சிற்பிகளின் கனவு என்று போற்றப்படும் ஒரே ஒரு கோயில் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோயில் என்கிறது வரலாறு. ஆலயத்தின் முகப்பு தொடங்கி இண்டு இடுக்கெல்லாம் அழகிய சிற்பங்கள் மலிந்து கிடக்கும் உன்னதக் கோயில் இது. அதனால்தான் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக இது அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 40,000த்திற்கும் அதிகமான சிற்பங்களைக் கொண்ட அபூர்வ கோயில் இது. இரண்டாம் ராஜராஜ சோழனால் 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயில் ஆதியில் ராஜராஜேஸ்வரம் என்றும் சுவாமியின் பெயர் ராஜராஜ பெருவுடையார் என்றும் அழைக்கப்பட்டது. பின்னர் ஐராவதேஸ்வரம் என்றும் ஐராவதேஸ்வரர் என்றும் மாற்றப்பட்டது என்று வரலாறு கூறுகின்றது. புதுவிதமான சிவப்பு கற்களால் திரண்டிருக்கும் இந்த கோயில் மனித முயற்சியால் உருவானது என்றால் நம்புவது சிரமமாகத்தான் இருக்கும். தேர் வடிவிலான இந்த கோவிலை யானைகள் இழுத்துச் செல்வது போல அமைக்கப்பட்டுள்ள இந்த கோவில் புதுவிதமான சிவப்பு கற்களால் கட்டப்பட்டுள்ளது. ஆலய முகப்பு, கோவிலில் உள்ள மண்டபங்கள், தூண்கள், விமானம் என எங்கு நோக்கினாலும் சிற்பங்கள் மனதை கொள்ளை கொள்கின்றன. இவ்வளவு நுட்பமாக சிலைகளை வடிக்க முடியும்? அடிக்கு 1000 சிற்பங்கள் என்ற புகழ்மொழியையும் கொண்ட கோயிலாகத் திகழ்கிறது இந்த தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில். ஒரே சிற்பத்தில் காளையும் பானையும் வடிக்கப்பட்டுள்ளன. அதன் ஒரு புறத்தை மறைத்துப் பார்த்தால் யானை தெரியும், மறுபுறத்தை மறைத்துப் பார்த்தால் காளை தெரியும். கோயிலுக்கு வெளியே நந்தி மண்டபத்துக்கு அருகே பலிபீடத்துக்கு ஏறும் படிகள் 7 ஸ்வரங்களை இசைக்கும் இசைப்படிகளாக அமைக்கப்பட்டுள்ளது. 7 கருதி இந்த இசை படிக்கட்டு இரும்பு கம்பி அமர்த்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த தாராசுரம் கோயிலில் வேறெங்கும் காண முடியாத, காண கிடைக்காத சிற்பங்களையும் பார்க்கலாம். சிற்பங்களின் கலை அழகை பார்த்து கொண்டே இருக்கலாம் என்று தோன்றும். நாள் முழுவதும் பார்த்தாலும் பாதி சிற்ங்களைச்சுட பார்த்துவிட முடியாது. அத்தனை அழகான நுட்பமான சிரங்களும் இங்கே நிறைந்திருக்கின்றன. தஞ்சாவூர் சுற்றுலா லிஸ்டில் இது எக்காரணத்தைக் கொண்டும் மிஸ்ஸாகக் கூடாத சிறந்த சுற்றுலா தலமாகும். சூரிய லிங்கங்கள் அபூர்வமான விலை மதிக்க முடியாத சாலிகிராம லிங்கம் பிரகாரத்தில் காணப்படுகிறது. பிற கோவில்களில் இல்லாத அதிசயமான சிற்பங்களும் இங்கு உண்டு. கையில் வீணையில்லாத சரஸ்வதி, பாம்புகளுக்கு அரசனான நாகராஜன், அன்னபூரணி என சாதாரணமாக கோவில்களில் காணப்படாத சிற்பங்கள் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன.